அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
சம்பந்தமா இருக்கிறது. புவியியல் நிலைமைகள், புவியியல்னா ஜாகிரபிக்கல் லொகேஷன்ஸ், அதை தான் நான் சொல்றேன். வெதர் ரொம்ப சில் கண்டிஷன். இப்போ மவுண்டெயின்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு ஜாகிரபிக்கலி மவுண்டெயின்ஸ் ரொம்ப ஹைட்ல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு குளிர் ரொம்ப அதிகமா இருக்கும், ஆக்சிஜன் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா அந்த நல்லா ஆக்சிஜனும் பிராணன் கொடுக்கக்கூடிய வெஜிடபிள்ஸும் ஃபேட்ஸும் அந்த கொழுப்பு சத்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, அந்த குளிர் தாங்கக்கூடிய இதுக்கும் வந்துட்டு அவங்க உடல் உழைப்பு பண்ணிக்கிறதுக்காக கொழுப்பு சத்து வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். அவங்க கார்போஹைட்ரேட்ல கம்மியா தான் சாப்பிடணும். ஏன்னா அவங்களுக்கு வேர்வை வந்து கம்மியா தான் வரும். அது பொறுத்து ஒன்னொன்னும் ஒரு ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் எப்படி வாழ்றாங்க, அவங்க எங்க இருக்காங்கிறத பொறுத்து ஒரு ஒரு ஊட்டச்சத்து எந்தெந்த அளவு தேவைப்படணுங்கிறத நம்ம தீர்மானிச்சுக்கணும். தீர்மானிக்கிறத சென்ஸ் பண்ணலாம். ஒண்ணு, நம்ம இங்க எல்லாருமே வந்துட்டு நீங்க எல்லாம் ப்ரீவியஸ் வந்துட்டு ஃபுல்லா ஃபாலோ பண்றீங்கன்னு நம்பி நான் வந்துட்டு இதை சொல்றேன். sensing வந்து நம்ம டீச்சர்ஸும் கேட்டா எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. சென்ஸ் பண்ணி பாருங்க. வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு நான் சார் நான் வந்து சொல்லி பார்த்திருக்கேன், நீங்க விட்டமின் சி வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுதுங்க, அவர் எப்படி சொல்றாரு, அவர் பண்ணுவாரு. விட்டமின் ஏ இருக்கா, இப்போ வாண்டு வந்து நகரும் போது வாண்டு தேவை இருக்குன்னா தேவை இருக்குன்னு நகரும். விட்டமின் ஏ தேவை இல்ல, விட்டமின் பி தேவை இல்லைன்னா இருந்துக்கும். இல்ல நீங்க என்ன கேட்கணும்னா விட்டமின் சி நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் எவ்வளவு எடுக்கணும்னு கேட்கலாம். நீங்க வாண்டு கிட்ட விட்டமின் சி 10 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் வேணுமா, இல்ல 20 கிராம்ஸ் வேணுமா, நகர்ல 30 கிராம்ஸ் வேணுமா, 40 கிராம்ஸ் வேணுமோ நகரும். அப்போ நீங்க 40 கிராம் எடுக்கணும். இல்ல ஒன்னொன்னா கேட்க முடியலன்னா நீங்க 10 to 50 கேட்கலாம். 10 கிராம்ஸ் வேணுமா நகர்ல, 50 கிராம் வேணுமா நகர்ல. அப்போ வந்துட்டு ரெண்டுக்கும் நடுவுல நீங்க கேட்டு பார்க்கணும். நீங்க 50 கிராமுக்கும் 10க்கும் நடுவுல 40 கிராம்ஸ் இருக்கும்போது ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துட்டு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை வந்துட்டு உங்க ஆன்மா வழியா உங்க உடல் வந்துட்டு உங்களுக்கு சொல்லும் எவ்வளவு தேவைப்படுது. புரோட்டீன் கேட்டீங்கன்னா நான் வந்துட்டு நான் இப்போ ஒரு நாளைக்கு நான் இல்ல ஒரு நாளைக்கு நான் எவ்வளவு புரோட்டீன் சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு கேட்கலாம். நான் எவ்வளவு புரோட்டீன் சாப்பிடணும் என்னுடைய எடைக்கு அப்படின்னு கேட்டேன்னா 30 கிராம்ஸ், 40 கிராம்ஸ், 50 கிராம்ஸ், 50க்கு மேலையா அப்படின்னா போகுது, 50க்கு மேல நான் சாப்பிடணும். அப்ப நான் கேட்கணும், இல்ல 50க்கு கம்மியா சாப்பிடணுமா நகருல, 50க்கு கம்மியா சாப்பிடணுமான்னு கேட்டு உங்க வாண்டு நகருச்சுன்னா 30 to 50க்குள்ள கேளுங்க. 30க்கு மேல சாப்பிடணுமா, ஆமா. 50க்குள்ள சாப்பிடணுமா, ஆமா. அப்போ 30 to 50க்குள்ளானும் போது 32, 33, 34ன்னு சொல்லி எங்க போகுதோ அது நீங்க தேவையான அளவு. நான் கேட்டா 50க்குள்ள சாப்பிடணுமா, நகரல. 50க்கு மேல சாப்பிடணுமா? போகுது. 60க்கு மேலயா? போகுது. 70 போகுது. 80 80 நிக்குது எனக்கு. 70 போகுது. 8 72 73 74 75 78 78 78 கிராம்ஸ். நான் எனக்கு இருக்க எடைக்கு நான் மினிமம் 78 கிராம்ஸ் நான் சாப்பிட்ட புரோட்டீன் வந்துட்டு எனக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி நீங்க ஒன்னொன்னும் நீங்க வாண்டு வச்சு கேட்கலாம். இது எப்படி கேட்கறதுன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நம்ம டீச்சர்ஸ் டீம் கேளுங்க. கேட்டீங்கன்னா எப்படி சென்ஸ் பண்ணி உங்களுக்கு இது பண்றதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. பாருங்க, 78 கிராம்ஸ் நான் புரோட்டீன் எடுத்தாதான் என் உடம்புக்கு சரியா இருக்கும். நான் இப்போ வந்துட்டு 80க்கு மேலையா? இல்ல, 80க்கு மேல நான் எடுக்க ஆரம்பிச்சேன்னா ஒரு நாளைக்கு நான் எனக்கு தேவையான புரோட்டீன் அளவை விட அதிகமா எடுக்கிறேன்னு அர்த்தம். அதை பண்ணும்போதுதான் எனக்கு அந்த உடம்பு அசிடிக்கா ஃபார்ம் ஆகுது, தேவையில்லாத யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுது, அந்த எல்லா பிரச்சனைகளும் வரும். இதே மாதிரி கார்போஹைட்ரேட்டுக்கு கேளுங்க. கார்போஹைட்ரேட் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா புரோட்டீனை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமா தேவைப்படும். நான் வந்து 100 கிராம்ஸா, 100 கிராம்ஸ் மேலையா போகுது, 200 கிராம்ஸ் மேலையா நிக்குது. இப்போ 100 to 200க்குள்ள 200ல இருந்து 100 கிராம்குள்ள தேவைப்படுது. இதே மாதிரி நீங்க கால்சியம்க்கு கேட்கலாம். கால்சியம் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸை நீங்க மில்லி கிராம்ஸ்ல கேட்கணும். நான் கால்சியம் நான் வந்துட்டு 50 மில்லி கிராம் வேணும், 50 மில்லி கிராம்க்கு மேலையா, 60 மில்லி கிராம்க்கு மேலையா? இல்ல, நான் இப்போ குறைக்கணும். 40 மில்லி கிராம்க்கு மேலையா போகுது. அப்போ அந்த 40 to 50 milli கிராம்குள்ள நான் கால்சியம் வச்சுக்கணும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன ஃபுட்டு சாப்பிடுறீங்க, எவ்வளவு எந்த அளவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வச்சீங்கன்னா ஆன்லைன்ல தேடி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க ஃபுட் எடுத்துக்கிறீங்க, அதுல எவ்வளவு இந்த சத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எனக்கு இப்ப நான் கால்சியம் இப்ப எனக்கு 40 கிராம் வேணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கும் போது நான் போய் தேட எதுல கிடைக்கும், பால்ல கால்சியம் இருக்கு. பால்ல நான் வந்துட்டு தேடலாம். நான் 100 கிராம் பால்ல வந்துட்டு எனக்கு எவ்வளவு கால்சியம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஆன்லைன்ல போட்டேன்னா அது சொல்லுவோம் இவ்வளவு கிராம் கால்சியம் இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான இது பண்ணிக்கலாம். நீங்க இவ்வளவு டீட்டெயிலா போய் பார்த்து பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்க ஒரு நாள் சாப்பிடுங்க, கொஞ்சம் அதிகம் பண்ணி சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நான் தேவையான அளவு நான் கால்சியம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன்னா உங்க வாண்டை கேளுங்க, தேவையான அளவு கால்சியம் நான் இன்னைக்கு இப்போ வரைக்கும் நான் எடுத்திருக்கேனா, அதிகமா எடுத்திருக்கேனா, இல்ல அதிகமாவும் எடுக்கல, தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நான் வந்துட்டு அதிகமா எடுக்கல, ஆனா இன்னும் கொஞ்சம் தேவையா, நான் எடுக்க வேண்டிய கால்சியம் தேவையா, போகுது. எடுக்க வேண்டியது நான் இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட ஆரம்பிங்க. கால்சியம் இருக்க ஃபுட்ஸ் என்னென்னு சேர்த்து சாப்பிட ஆரம்பிங்க. இந்த பிபிடில நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான், கால்சியம் என்னென்ன இருக்கு அப்படின்னு. பெரும்பாலும் நம்ம இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்துட்டு இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து சாப்பிடும் போதே தேவையான அளவு வந்துட்டு எடுத்துக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு தேவையா இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் எல்லாம் சிலது சிலதுதான் இருக்கும். அதெல்லாத்தையும் இப்படி சென்ஸ் பண்ணி நீங்க கேட்டீங்கன்னா வாண்டு சொல்லுதா இல்லையாங்கிறத வச்சுட்டு நீங்க வந்து தீர்மானிச்சுக்கலாம். அடுத்து எனக்கு sensing வந்துட்டு எனக்கு பெருசா வரல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு இருக்கும்போது ஸ்பிளீன் ஆன் டெஸ்ட் மூலம் கேட்கலாம். ஸ்பிளீன் ஆன் டெஸ்ட் சாரோட ஒர்க் ஷாப்ல அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரியும். சார் வந்துட்டு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து உங்களுடைய ஸ்பிளீன் ஆம்ல வைக்க சொல்லுவாரு. இங்க இப்படி ஸ்பிளீன் ஆம்ல வச்சு கை எப்படி நீட்ட சொல்லுவாரு. ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டு அவங்க வச்சாங்கன்னா ஒரு சிலருக்கு அமுத்தும் போது நிற்கும், ஒரு சிலருக்கு போயிரும். அந்த ஒரு வாழைப்பழம் வச்சு கீழே போனவங்களை என்ன பண்ணுவாரு, ஒரு வாழைப்பழத்தை இப்படின்னு பிப்பாரு. பிச்சாருன்னா பாதி வாழைப்பழம் இருக்கும். அந்த பாதி வாழைப்பழத்தை குடிச்சு நிக்க வைப்பாரு. அமுத்துனா அது கீழே இறங்காது, நிக்கும். அப்போ என்ன, அவங்களுக்கு வந்துட்டு அந்த நேரத்துக்கு அரை வாழைப்பழம் தான் அவங்களுக்கான கணக்கு. அதை விட அதிகமா அவங்க வந்துட்டு ஒரு வாழைப்பழம் எடுத்தாங்கன்னா அவங்களோட பிளட் சுகர் லெவல் அதிகமா போயிடும். பிளட் சுகர் லெவல் அதிகமாகும் சர்க்கரை அதிகமாயிரும். அதனால வந்துட்டு மேங்கோ எந்த இதுனாலுமே வந்துட்டு உங்க ஸ்பிளீனா ஒரு பேப்பர் எழுதி, நான் எனக்கு இது பண்ண முடியாதப்போ நான் பேப்பர்ல எழுதிலாம் பார்த்திருக்கேன். நான் வந்துட்டு 300 கிராம் கார்போஹைட்ரேட் 300 கிராம் கார்போஹைட்ரேட் ஒரு பேப்பர்ல எழுதி ஸ்பிளீன்ல வச்சு நான் ப்ரெஸ் பண்ண சொல்லியிருக்கேன். எனக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு அது இறங்கும். அப்படின்னா அதிகமா நான் வந்துட்டு கார்போஹைட்ரேட் எடுத்திருக்கேன்னு அர்த்தம். அதனால அந்த உணவுப் பொருட்கள் இப்ப நான் வந்துட்டு என்ன சொல்றது, இப்போ வெள்ளரிக்காய் எடுங்க, வெள்ளரிக்காயை ஸ்பிளீனாம்ல வச்சு இப்படி முன்னாடி வச்சு பாருங்க. அது எடுக்கும்போது உங்க உடம்பு வந்துட்டு ஓகே சொல்லுதா, அதை எடுத்துக்கலாம் நீங்க. அதுவே வந்துட்டு லெமனு, சில்லி, அதுக்கப்புறம் ரொம்ப காரமானதோ அதெல்லாம் வச்சு ஸ்பிளீனா வச்சு பாருங்க, வச்ச இதுலயே இறங்கும். ஒரு எஃபோர்ட்டே போட தேவையில்ல, கையை வச்ச உடனே கை வந்துட்டு இறங்கிடும் வந்துட்டு நம்ம ஸ்பிளீனாம்ல. அது சொல்லும் உங்களுக்கு என்ன சாப்பிடுறது என்ன சாப்பிடக்கூடாதுன்ட்டு. உங்க மனதுக்கு தெரியுதோ இல்லையோ, உங்க ஆன்மாவுக்கு கண்டிப்பா தெரியும். உங்க ஆன்மா சொல்றதை நீங்க கரெக்டா கணிக்கிறதுக்கு என்னன்ட்டு அடுத்தடுத்து சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்துட்டு அசிடிக் ஃபுட். அசிடிக் ஃபுட் வந்துட்டு அமில உணவு. அசிடிக் ஃபுட் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னையே சொன்ன மாதிரி புரோட்டீன் அளவு அதிகமா இருக்கும், இல்ல வந்துட்டு புளிப்பானதை நீங்க சாப்பிடுறீங்க, இல்ல காஃபி ரொம்ப குடிக்கிறீங்க, இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுலதான் பொதுவான தவறுகள்ன்றதை நம்ம இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டு இருந்திருக்கோம். நம்ம அது நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே நம்ம பாக்குறதுக்கு தான் பார்க்கணும். பொதுவான தவறுகள். ஃபர்ஸ்ட் தயிர். தயிர் என்ன பண்ணுவோம் நம்ம வீட்டுல, காலையில வந்துட்டு அந்த தயிர் வந்து திரியறதுக்கு போட்டுட்டு மதியம் சாப்பிட்டா தயிர் ஓகே, அது சாப்பிடலாம். அது ஒரு அலோடான ஒரு அமௌண்ட். யாருக்கு ரொம்ப அசிடிட்டி இந்த அல்சர் ப்ராப்ளம்லாம் இல்லாதவங்களுக்கு அது ஓகே. ஒரு சராசரி ஹெல்த்தியான ஒரு குண நல்ல நலமா இருக்கக்கூடியவங்களுக்கு காலையில போட்ட தயிர் திரிஞ்சு மதியம் சாப்பிட்றது ஓகே. அதே தயிர் நைட்டோ இல்ல மறுநாளோ நீங்க வச்சு சாப்பிடுறீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த தயிர் சாப்பிட்றீங்க, அந்த தயிருக்கு இருக்க புளிப்பு வந்துட்டு நான் இது வரைக்கும் பார்த்த ஒர்க் ஷாப்ல அது யாருக்குமே வந்துட்டு அது ஸ்பிளீனாம் டெஸ்ட்ல அந்த புளிப்பு தயிர் நின்னதே கிடையாது. அந்த தயிர் சரி வராது. மறுநாளோ இல்ல காலையில போட்டது ராத்திரி இருக்க தயிரோ வந்து அந்த புளிச்ச தயிர் வந்துட்டு ஆசிட். அந்த புளிச்ச தயிர்ல ஆசிடா? ஆமா, அதுலயும் லாக்டிக் ஆசிட்னு ஒரு ஆசிட் இருக்கு. அதுவும் வந்துட்டு உங்களுடைய உடம்போட இதை வந்துட்டு அசிடிக்கா தான் உங்க உடம்பு வச்சிருக்கும், அமிலத்தன்மையோட தான் வச்சிருக்கும். இன்னொன்னு எலுமிச்சை. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த காலையில அவங்க இந்த எப்பவும் இந்த வெயிட் லாஸ்க்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சுடுதண்ணியில வந்துட்டு தேனும் எலுமிச்சையும் போட்டு சாப்பிடுங்க, போட்டு டெய்லி குடிங்க, எடை குறையும் சொல்லிட்டு. அது வந்துட்டு சிவா சார் சொல்றதை பொறுத்த வரைக்கும் மிக மிக செய்யவே கூடாத ஒரு தவறு. அது வெயிட் லாஸ் வந்துட்டு உங்க கொழுப்பை குறைக்குதோ இல்லையோ, அந்த எலுமிச்சையும் அந்த தேனும் கண்டிப்பா உங்க எலும்பை அரிச்சிரும். அந்த எலும்புலதான் எடை குறையுமே ஒழிய உங்களோட கொழுப்பு கண்டிப்பா குறையாது. அந்த எலுமிச்சையும் தேன் வந்துட்டு அது கம்ப்ளீட்டா ஒரு நம்ம தெரியாம செஞ்சுட்டு இருந்தது. அது அந்த எலுமிச்சை பாத்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த புளிப்பு இருக்கிறதுனாலதான் அந்த தேன் போடுறீங்க. அது உங்க நீங்க வெறும்னே எலுமிச்சத்தை புழிஞ்சு பாருங்க, உங்க உடம்பு அப்படியே இப்படி சிலுத்துக்கிட்டு அதை வேணாம்னு சொல்லும். அது எலும்பு அரிக்கும், உங்களோட பற்கள் மெயினா உங்க பற்கள்ல இருக்க எனாமல் எல்லாம் கால்சியம் எல்லாத்தையும் அரிச்சிரும். அது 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 தாண்டி இதுல இது பண்றது இல்லாத போதாதுன்னு இந்த ஆசிட் வந்துட்டு மேற்கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி பிரெயின் செல்ஸ், நர்வ்ஸ், உங்க உறுப்புகள், அப்புறம் உங்க எல்லா இடத்தையும் அரிக்க ஆரம்பிக்கும் போது உங்க உடம்பு மொத்தமாவே குணமடையறத வந்துட்டு நிறுத்திடும் அது. அடுத்தது நெல்லிக்காய். நெல்லிக்காய் அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு இது. நெல்லிக்காய் எலுமிச்சையும் அப்புறம் ஏன் வந்துட்டு இயற்கை கொடுத்துருக்கு? அது இயற்கை வந்து நெல்லிக்காய் செடிக்கும் எலுமிச்சை செடிக்கும் தன்னைத்தானே வந்துட்டு ரீப்ரொடியூஸ் பண்ணிட்டு இயற்கையில அது இருந்துக்கிறதுக்கூடிய பிளான் அது. எலுமிச்சை வந்துட்டு பாத்தீங்கன்னா மரம் கீழே உளுந்து அதுல இருக்கக்கூடிய விதைகள் வந்துட்டு அந்த பிளான்ட் வந்து பெருசாக்கிறதுக்காக பண்ணது. அதை நம்ம சாப்பிட்றதுக்கோ விலங்குகள் சாப்பிட்றதுக்காகவோ படைக்கப்பட்டவை கிடையாது. அடுத்தது மாவு. மாவுன்னா ஃப்ளோர், நம்ம பேட்டர், நம்ம இதுக்கு தோசை மாவு, இட்லி மாவு, அதோட புளிப்பு அளவை வந்துட்டு கண்காணிச்சுட்டே வாங்க. இட்லி வந்துட்டு ஓரளவு இட்லி மாவு கொஞ்சம் புளிச்சிருச்சுன்னா அதை தோசையாக்கி ஊத்திடுறோம். தோசை மாவு ரொம்ப புளிச்சிருச்சுன்னா தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. அது உங்களுக்கு அந்த தோசை மாவு புளிச்சு அது எத்தனை நாளைக்கு அந்த ரொம்ப புளிப்பு தன்மை இல்லாம இருக்குதோ அதை வந்துட்டு அந்த அது வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அது அளவுக்கு மட்டும் மாவு வாங்கி வைங்க. அந்த மாவு வீட்டுல ஆட்டுறீங்கன்னா அதுக்கு ஏத்த அளவு மட்டும் ஆட்டிக்கிங்க.
உங்க வாண்டை வச்சு கேளுங்க. நீ அந்த தோசை மாவு பாத்திரம் இருக்கு, இன்னைக்கு அந்த மாவு வந்துட்டு மாவுல இருக்க புளிப்பு தன்மை என் உடம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியதான்னு கேளுங்க. அந்த தோசை மாவு கிட்ட சென்ஸ் பண்ணி வச்சு கேளுங்க. உங்க வாண்டு போச்சுன்னா யூஸ் பண்ணலாம், இல்ல அப்படி நிக்குதுன்னா யூஸ் பண்ணாதீங்க. இல்ல நீங்க கேக்குறதே தோசை மாவு வந்து நெகட்டிவா இருக்கா, இந்த தோசை மாவு நெகட்டிவா இருக்கான்னு கேட்கும்போது வாண்டு போச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆமான்னு அர்த்தம். தோசை மாவு நெகட்டிவா இருக்கு, அதை பயன்படுத்தாதீங்க. நீங்க என்ன மாதிரி கேள்விகள் கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்க வாண்டு எப்படி பதில் சொல்லுதுங்கிறத தீர்மானிச்சுக்குங்க. இந்த தோசை மாவுல வந்துட்டு புளிப்பு அதிகமா இருக்கிறத குறைங்க. அடுத்தது சாலட். நான் நம்ம ஊர்ல வந்துட்டு சாலட்னா வந்துட்டு என்னென்ன போட்டு சாப்பிடுவோம்? அதுல ஒரு கேரட் இருக்கும், அப்புறம் வந்து வெங்காயம் போட்டிருப்பீங்க, தக்காளி போட்டிருப்பீங்க, அப்புறம் கொஞ்சம் இந்த சுண்டல் ஸ்ப்ரவுட்ஸ் போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? லெமன் புளியுவோம். சரி, லெமன் தான் வந்துட்டு இப்ப இவ்வளவு தூரம் சொல்லியாச்சு, லெமன் புளியறது இல்ல. ஆனா இந்த சாலட்ல எடுத்து பாத்தீங்கன்னா மீறி போனா ஒரு வெள்ளரிக்காய் போடுவோம், இல்லைன்னா வெள்ளரிக்காய் இருக்காது. அந்த சாலட்ல பச்சையே இல்லை, கேரட்ல பச்சை இல்லை, வெங்காயத்துலயும் பச்சை இல்லை, அந்த சுண்டல் எதுலயும் பச்சை இல்லை. அந்த சாலட் வந்துட்டு விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கும், ஆனா அந்த பிராணனுங்கிறது அந்த சாலட்ல இருக்காது. இதனால வந்துட்டு சிவா சார் என்ன சொல்றாரு, சாலட்ல என்னென்னலாம் பண்ணுங்கன்னு சொல்றாருன்னா, இந்த புரோக்கோலி போடுங்க, புரோக்கோலி முடியலையா கொத்தமல்லி, புதினா வந்துட்டு கொஞ்சம் இலைகள் கொஞ்சம் போடுங்க, வெள்ளரிக்காய் சேர்த்துக்குங்க, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மத்த இந்த லீஃபி வெஜிடபிள்ஸ் வகைகள் சேர்த்துக்குங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து போட்டு சாப்பிடும்போது அந்த பச்சை காய்கறிகள்ல இருக்கக்கூடிய அந்த இது, அப்புறம் கேபேஜ்லயே ஒரு கிரீன் கேபேஜ் வகைகள் இருக்கு, அதெல்லாம் தாராளமா சாப்பிடலாம். அதெல்லாத்தையும் போட்டு கட் பண்ணி ரொம்ப நேரம் காத்துல காய விடாம, ஏன்னா அந்த ஆக்சிடேஷன் ஆகக்கூடாது, அதுக்காக லைட்டா போட்டுட்டு உடனே வந்துட்டு சாலட் அப்படியே எடுத்து வந்துட்டு சாப்பிட ஆரம்பிங்க. புளி, அதாவது டேமரிண்ட் புளியை வந்துட்டு ரசத்துலயும், ஏன்னா நம்ம தமிழ் உணவு இதுல வந்துட்டு தமிழ் உணவுல சவுத் இந்தியன் உணவுலயே பார்த்ததுல பாத்தீங்கன்னா என்னென்ன வரும், காலையில வந்துட்டு புளிக்கிறதுக்கான விஷயம் தோசை மாவு, இட்லி மாவு இருக்கு, அப்புறம் சாம்பார் இருக்கு, சாம்பார்ல புளி போடுறோம். அதுக்கப்புறமா வேற என்ன, மதியம் வரும், மதியம் என்ன பண்ணுவோம், சாம்பார், அதுல புளி, அதுல போகாத குறைக்கு பருப்பு, தால், அது போட்டு எக்ஸ்ட்ரா புரோட்டீன், அதுவும் ஆசிட் ஆக்கும். அப்புறம் சாம்பார் முடிச்சோடனே புளி குழம்பு, வத்த குழம்பு, அதுலயும் புளி. அதுக்கடுத்து என்னங்க இருக்கு, நம்மள ரசம் இருக்கு, ரசத்துலயும் புளி. புளிப்பில்லாத ரசம் என்ன ரசம் அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்துட்டு எங்க வந்துட்டு குறைச்சிருங்க. புளி ரசத்துலயும் வந்து புளி வந்துட்டு ரசத்துலயும் புளி, அப்புறம் மறுபடியும் தயிர், மோர், மோரும் புளி, இத்தனைத்துலயும் இவ்வளவு விஷயத்துலயும் புளி இருக்கும்போது உடம்புனால அந்த ஆசிடையும் அந்த புளிப்பையும் ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால அது அப்படி இருக்கிறனால புளியை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் பீட்ரூட். பீட்ரூட் ஏன் வந்துட்டு சார் வந்துட்டு சொல்லுவார்னா, பீட்ரூட்டோட இதுல என்ன பண்ணுவோம், காயை நல்லா கட் பண்ணி நல்லா எண்ணெயை போட்டு வறுத்து பொரியலா பண்ணி சாப்பிடுறோம். பச்சையில இருக்கிறதே போல, பீட்ரூட்ல இருக்கிறது வந்துட்டு ரொம்ப ரெட் கலரிங், அது நேச்சுரல் ஃபுட் கலரிங்காவே இருந்தாலும் அந்த ரெட் ஃபுட் கலரிங் வந்துட்டு உங்க உடலால செரிமானம் செய்யக்கூடிய அளவை விட அதிகமான அளவுல வந்துட்டு இருக்கு அதுல. அதனாலதான் பீட்ரூட் சாப்பிட்டீங்கன்னா அடுத்து நீங்க போகக்கூடிய சிறுநீர் ஆகட்டும், இல்ல அடுத்த நாள் உங்க கழுவிலையும் அந்த சிவப்பு கலரை பாப்பீங்க. சிவப்பு கலர் உங்க கழிவுலையும் சிறுநீர்லயும் போகிறதுக்கான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பீட்ரூட்ல இருக்க கலரை வந்துட்டு உடம்பு வந்துட்டு ஏத்துக்கல, வெளியில தள்ளி விட்டுருச்சுன்னு அர்த்தம். அது எது பண்ணும்னா கிட்னிக்கு நிறைய வேலை, பெருக்குடலுக்கும் வந்துட்டு வேலை அதிகம். அந்த பீட்ரூட்ல என்ன இருக்கு? நீர்ச்சத்து, நார்ச்சத்து, கொஞ்சம் சுகர், அதை கார்போஹைட்ரேட் கொஞ்சம், அதுக்கப்புறம் விட்டமின்ஸ், மினரல்ஸ். அதுல இருக்கக்கூடிய அதே விட்டமின்ஸ், மினரல்ஸ், நீர்ச்சத்து, நார்ச்சத்து வந்துட்டு முள்ளங்கியில இருக்கு, வாழைத்தண்டுல இருக்கு, நீர் பூசணிக்காயில இருக்கு, அதெல்லாமே இருக்கு. இதுக்கு மாற்றா அதை சாப்பிட்டுக்குங்க. அந்த தேவையான அளவு அந்த ரெட் கலரிங்கிறது வந்துட்டு அந்த அயன் கண்டென்ட்டோ ஏதோ இருக்கிறது வந்துட்டு பொமோகிரானட்ல இருக்கு, மாதுளம்பழம். மாதுளம்பழத்துல வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த இந்த கண்டென்ட் அது கிடைக்கும். அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு கார்பனேற்றப்பட்ட பானங்கள், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்லயும் நிறைய ஆசிட் இருக்கும். ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க மேடம்.
அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க போல.
ஓகே, ஓகேங்க. அதனால வந்துட்டு பிற பழக்கங்கள் வந்துட்டு ஆல்கஹால் கன்சம்ஷன், மது பழக்கம், அதுக்கப்புறம் புகை பழக்கம் இருந்துச்சுனாலும் அதுவும் உங்க உடம்ப ரொம்ப அசிடிக் ஆக்கி குணப்படுத்த முடியாத நிலைமைக்கு கொண்டு போகும். அடுத்து சேச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் சர்க்கரை பற்றிய தவறான கருத்து. அதுதான் நான் சொல்லியிருந்தேன், இந்த தேன் நான் சாப்பிட்றேன், நாட்டு சர்க்கரை சாப்பிட்றேன், சுத்தமான தேங்காய் எண்ணெயில வந்துட்டு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு செய்யாதீங்க, அதையும் இது பண்ணீங்க, அதையும் கவனம் வைங்க. அடுத்தது காரமானது கொழுப்பு. காரம் சாப்பிடும்போது இந்த தண்ணி குடிச்சு வந்துட்டு சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, காரமா சாப்பிட்டுட்டு அந்த காரத்தன்மையை போக்குறதுக்கு கொழுப்பு சத்து இருக்கிறதுக்கு காரத்தன்மையை போக்கும், ஏன்னா டிசால்வ் பண்ணிரும். கொஞ்சோண்டு சின்னதா பாலோ இல்ல கொஞ்சோண்டு தயிரை வந்துட்டு நாக்குல கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த காரம் போயிடும், தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் இனிப்பு சாப்பிட்டா கசப்பு சாப்பிட்டா அது பேலன்ஸ் ஆயிருங்கிற கணக்கு கிடையாது. டயபிட்டிஸ் சர்க்கரை நோய் இருக்கவங்க பாவக்காயை சாப்பிடுங்கன்னு அதுக்கு சொல்றது, இதுக்கு பொருந்தவே பொருந்தாது. இனிப்பை என்னைக்குமே கசப்பு நியூட்ரலைஸ் பண்ணாது. ஆசிட இந்த அல்கலைன் ஃபுட் நியூட்ரலைஸ் பண்ணும், ஆனா இனிப்பை கசப்பு நியூட்ரலைஸ் பண்ணாது. சர்க்கரையை குறைச்சா மட்டுமே சர்க்கரை குறையும், கசப்பு இதுக்கும் சம்பந்தம் வந்துட்டு கிடையாது. அடுத்து உடலின் பிஹெச் தான் அந்த அசிடிக் பிஹெச்சை வந்துட்டு மாத்திரும். அது மீட்சியை பாதிக்கிறது. அரிப்புத்தன்மை உடம்புல வந்துட்டு எல்லாத்தையும் அரிக்க ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி பிரெயின் செல்ஸ், நர்வ்ஸ், போன்ஸ் எல்லாத்தையும் அந்த அமில உணவை வந்துட்டு அரிக்க ஆரம்பிக்கும். அதனால அமிலத்தை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இது பெரும்பாலும் நீங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு நம்ம பார்த்த அந்த இதுதான் கவுட். இதை வந்து கவுட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த பாதம் இருக்குன்னா பாதத்துடைய ஜாயின்ஸ்ல எல்லாம் வந்துட்டு என்ன ஃபார்ம் ஆகும்னா, இங்க பாத்தீங்கன்னா ஊசி மாதிரி இருக்கு, எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. அந்த ஷார்ப்பா இருக்கிறது பாத்தீங்கன்னா வந்துட்டு கிறிஸ்டல்ஸ், யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ்னு சொல்லுவோம். அந்த புரோட்டீன் அதிகமா கன்சியூம் பண்றதுனால, ஆசிடிக் ஃபுட் கன்சியூம் பண்றதுனால இந்த யூரிக் ஆசிட் வந்துட்டு அதிகமா ஃபார்ம் ஆயிரும். அது பாத்தீங்கன்னா இங்க போய் போய் சேர்ந்து சேர்ந்து அக்யூமுலேட் ஆகி உங்களால அந்த விரலே மடக்க முடியாத அளவுக்கு குத்தும். அந்த ஊசி மாதிரி இருக்க குத்தி வலி ஏற்படும். அதுதான் வந்துட்டு கவுட், ஒரு டைப் ஆஃப் ஆர்த்ரிட்டிஸ்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்துட்டு அல்சர்ஸ். அல்சருங்கிறது பாத்தீங்கன்னா அந்த ஹெச்சிஎல்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, வயிற்றுல இருக்க ஹெச்சிஎல்ல வந்துட்டு அந்த ஹெச் பைலாரிங்கிற பாக்டீரியா அதையும் தப்பிச்சு நம்ம வயித்தை வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சு அந்த இடத்துல புண்ணாக்கிரும். அதனாலதான் அல்சர் இருக்கும்போது வந்து புண்ணான இதுல ஆசிட் ஃபுட்டோ ஏதோ சாப்பிட்டா அந்த எரிச்சல் ஏற்படுறது அல்சர். இன்னொன்று அசிடிட்டி, அதாவது வந்துட்டு நெஞ்சு கரிச்சல்னு சொல்றோம் இல்லைங்களா. நம்ம வயிற்றுல இருக்க ஆசிட் வந்துட்டு வெளியில நிறைய ஆசிட் ஆயிட்டனால அதை உள்ளுக்குள்ள வச்சுக்க முடியாம இங்க வயிற்றுல இருந்து மேல வந்துட்டு உங்க உணவு குழாய் வழியா வெளியில தள்ள பார்க்கும். அப்ப தள்ளும் போது உணவு குழாயில வந்துட்டு அந்த ஸ்டமக் அளவுக்கு அதோட செவுறுகள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காது, ரொம்ப மெலிசா இருக்கும். அதனால அந்த ஆசிட் ஈஸியா அந்த இதை வந்துட்டு பேர்ன் பண்ணிடும், எரிச்சறனால அந்த இடத்துல உங்களுக்கு அந்த எரிச்சல் ஏற்படுது. அதுக்கு வந்துட்டு அந்த அசிடிட்டின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம குணப்படுத்துறோம்?
வணக்கம் சார். இப்ப நீங்க இந்த ரொம்ப பொடி பொடியா கட் பண்ணக்கூடாது, பிசைதல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா, நம்ம அரைக்கிறது.
ஆமாங்க,
சாப்பிடுற எல்லாமே காய்கறி சட்னி இதெல்லாம் சாப்பிடணும்.
எல்லாமே சாப்பிடலாங்க மேடம். அதை உடனே அப்போதைக்கு அரைச்சு அப்பவே சாப்பிட்டுட்டீங்கன்னா ஓகே. ஆனா நீங்க இந்த கீரை சட்னி எல்லாம் போட்டீங்கன்னா நீங்க மிக்சியில அடிச்ச அடுத்த ரெண்டாவது நிமிஷம் அது கருப்பாயிரும். கருப்பாயிரும் இல்லைங்களா? நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி எல்லாம் போட்டீங்கன்னா ஆகுதுங்களா?
ம்.
கருப்பாயிருக்குங்களா?
ஆமா.
அது உடனே ரெண்டாவது நிமிஷமே அது வந்துட்டு கம்ப்ளீட்டா கருப்பாயிடும். அதனால நம்ம வந்துட்டு உடனே வந்துட்டு ஒரே நிமிஷம் சவுண்ட் ரிப்பீட் ஆகுது, ஆஃப் பண்ணிக்கோங்க. அதனால வந்துட்டு உடனே வந்துட்டு அதை சாப்பிட்றது பரவாயில்ல. கீரையா இருக்கிறத சட்னியா சாப்பிடாம இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சுடுதண்ணியில போட்டு ஒரு லைட்டா ஒரு ஸ்டீம் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அதோட சத்துக்கள் ஃபுல்லா வரும். நீங்க மத்தபடி இந்த பருப்பு சட்னி அப்புறம் இந்த மத்ததெல்லாம் வந்துட்டு தேங்காய் சட்னி எல்லாம் வந்துட்டு போட்டீங்கன்னா அது ஆக்சிடைஸ் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுல அந்த பச்சைத்தன்மை இல்லாதனால பிரச்சனை இல்லை, அது பண்ணிக்கிறதுக்கு.
ம். ஓகே. மத்த இந்த நம்ம தானியங்களை கிரைண்ட் பண்றதெல்லாம் ஓகேங்க சார். இந்த பருப்பு அரிசி எல்லாம் அரைச்சுக்கிறது.
அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாங்க மேடம். அது எல்லாமே வந்துட்டு அந்த அரைக்கும் போது ஆக்சிடைஸ் ஆகும், உடனே பண்ணிடுற சாப்பிட்றது நல்லது அதுக்கு.
சரி.
பிரேக்ஃபாஸ்ட் என்ன எடுக்கிறது? சில பேர் இட்லி தோசையும் வேண்டாங்கிறாங்க, அப்புறம் சிறுதானியங்களும் வேண்டாம் காலங்காத்தாலேங்கிறாங்க, கஞ்சும் வேண்டாங்கிறாங்க. அப்ப என்னங்க சார் சாப்பிட முடியும் காத்தால?
இல்லைங்க மேடம். சிறுதானியம் எடுக்கலாங்க மேடம். சிறுதானியத்துல கம்பு இருக்கு, குதிரவாளி, சாமை அதெல்லாம் இருக்கு. அரிசியும் இதுவுமே எடுத்துக்கலாம். கஞ்சியும் வந்து குறிப்பிட்ட அளவு, அதாவது பூராமே வெறும் ஒரு இப்போ நீங்க ஒரு டம்ளர் வந்துட்டு கஞ்சி இத்தனை நாள் குடிச்சிட்டு இருக்கீங்க, சரி 1.5 டம்ளர் குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு 3/4 டம்ளர் ஆக்கிக்கிங்க. கூட சேர்த்தி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்தி நான் சொன்ன மாதிரி கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே அன்றாடம் மாவு சத்து தேவை. அதுவும் காலை உணவுல கண்டிப்பா வேணும். ஏன்னா நடக்கிறோம், செய்யறோம், பிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் செய்யும் போது மாவு சத்து தேவை. அதுக்கு வந்துட்டு நீங்க இவ்வளோ வந்துட்டு நீங்க கஞ்சி குடிக்கிறீங்க, அதை பாதி ஆக்கிட்டு மீதி பாதியை வெஜிடபிள்ஸ், வேக வச்ச வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் முட்டை சாப்பிடுவேன், அதனால நான் ஒரு முட்டையும் எடுத்துக்குவேன். கொஞ்சம் வந்துட்டு இந்த அரிசி இருந்துச்சுன்னா அரிசி, இல்ல செவ பவுல் இருக்கும், அது ஊற போட்டு சாப்பிட்டுருவேன். அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துட்டு பண்ணிக்கலாங்க மேடம். அதனால கண்டிப்பா வேணும்.
ஏன்னா சுண்டல் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு சாப்பிடறதுக்கு பல்லு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்போது அந்த சுண்டல் பச்சை காய்கறி எல்லாம் சாப்பிடறது கஷ்டமா இருக்கு, முடியல, அது பல்லுக்கு மெல்ல முடியல அது.
ஆமாங்க. ம். அதாங்க மேடம். ஏன்னா அப்படி இருக்கும்போது சுண்டல் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதான் சொன்ன மாதிரி இந்த பருப்பு சட்னியா கொஞ்சம் கொஞ்சமா வந்து செஞ்சு கொடுங்க.
அப்ப
இல்ல ரொம்ப காய்கறிகள் இதுவா இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கவங்களுக்கு வந்துட்டு மிக்சியில அடிச்சு கொடுங்க. ஆனா உடனே அப்பத்திக்கு அப்போ கொடுங்க. இல்ல வந்துட்டு சூப்பா வச்சு கொடுங்க.
ஓ.
கீரைகள் அப்புறமா வந்து
இல்ல சத்து மாவு கஞ்சியா குடிக்கலாமாப்பா? சத்து மாவு கஞ்சி, சத்து மாவு கஞ்சியா குடிக்கலாமா?
எதுங்க மேடம்? குடிக்கலாங்க மேடம். சத்து மாவு கஞ்சி கம்ப்ளீட்டா புரோட்டீன், பூராமே புரோட்டீன். நீங்க அதுல என்ன போட்டிருப்பீங்க? எல்லாம் வெந்தயம், உளுந்துன்னு பூரா பருப்பு வகைகள் ஏகப்பட்டது போட்டிருப்பீங்க. அதான் அந்த சத்துமாவு கஞ்சி இருக்குன்னா நீங்க எவ்வளவு வந்துட்டு இப்போ நீங்க வந்துட்டு சத்துமாவு கஞ்சி ஒரு கப்ல வச்சிருக்கீங்க, இந்த கப்பு அளவு நான் சத்துமாவு கஞ்சி குடிக்கட்டுமா அப்படின்னு கேட்டு குடிங்க. இல்ல அப்படியே நின்னுச்சுன்னா அளவை குறைங்க. அளவை குறைச்சிட்டு கேளுங்க, இந்த அளவு குடிக்கட்டுமா, இல்ல நான் குறைக்கணுமான்னு கேளுங்க. குறைக்கணும்னு சொல்லி வாண்டு இப்படி நகருது அப்படின்னா குறைச்சிட்டு அந்த எந்த அளவுக்கு வாண்டு அளவு பண்ணுதோ அந்த அளவு மட்டும் போட்டு நீங்க தண்ணியில வேக வச்சோ பால்ல போட்டோ சத்து மாவு கஞ்சி குடிக்கலாம் நீங்க.
நான் ஒரு இது சொல்லட்டுமா?